உலகம் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
அறிமுக இயக்குனர் செல்வம் மாதப்பன் டைரக்ஷன் வர படம் படிக்காத பக்கங்கள். ஜெஸ்ஸி கிஃப்ட், எஸ்.எஸ். சாய்தேவ் இணைந்து இசையமைச்சிருக்காங்க. பிரஜன், யாஷிகா ஆனந்த் ஹீரோ ஹீரோயின் நடிக்கிறாங்க. இது ஒரு பேய் படம். ஒரியடி விஜயகுமார் ஹீரோவாக நடிக்கிற படம் எலெக்ஷன். சேத்துமான் இயக்குனர் தமிழ் டைரக்ட் பண்ணியிருக்கார். கோவிந்த் வசந்த் மியூசிக் பண்ணியிருக்கார். பிரீத்தி அந்த அப்ராணி ஹீரோவாக நடிச்சிருக்கார். இது பெயருக்கேற்றது போல தேர்தலை மையப்படுத்தி வருகின்ற படம். சந்தானம் ஹீரோ நடிப்பில் வெளியாகிற படம் இங்கு நான் தான் கிங்கு. ஆனந்த் நாராயணன் டைரக்ட் பண்ணியிருக்கார். டி இமான் மியூசிக் பண்ணியிருக்கார். ஹீரோ சந்தானத்தோட பிரியாலயா ஹீரோ நடிக்கிறாங்க. இவரோடு தம்பி ராமையா, முனிஷ்காந்த், விவேக் பிரசன்னா, பாலசரவணன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இது ஒரு காமெடி படம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயமே. இந்த படங்கள் எல்லாமே 17/05/24 வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.